Hello friends, welcome back to Sivakami Nilaya. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா நல்ல ஆரோக்கியத்தோட இருக்கணும்னு நானும் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நானும் ரொம்பவே நல்லா இருக்கேங்க. இதுக்கு முன்னாடி என்னோட சேனல்ல நிறைய வெள்ளிக்கிழமை பூஜை vlog பார்த்திருப்பீங்க. ஆனா இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை பூஜை தான் நீங்க பார்க்க போறீங்க. நான் வந்து வியாழக்கிழமையே வீடு எல்லாமே சுத்தப்படுத்திட்டு பூஜை அறையும் சுத்தப்படுத்திட்டு அன்னைக்கு சாயந்தரம் வந்து குபேரர் வழிபாடு செய்வேன். அந்த பூஜை வழிபாடை தான் இன்னைக்கு உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். என்னோட பூஜை அறையை நான் எப்படி சுத்தப்படுத்துவேன், அதுக்கப்புறம் விளக்குகள் சிலைகள் எல்லாம் எப்படி முறையா வைக்கணுங்கிறதுக்காகவும் நான் வந்து தனியா ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா அந்த வீடியோ பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் லிங்க் கொடுத்துட்றேன். வியாழக்கிழமை நம்ம எப்படியும் பூஜை ரூம் எல்லாமே சுத்தப்படுத்திடுறோம். அன்னைக்கு சாயந்தரம் வந்து நம்ம நம்ம வீட்டுல குபேரருக்காக விளக்கேத்தி வச்சு வழிபட்டு வந்தோம்னா ரொம்பவும் நல்லது. இந்த குபேரர் வந்து செல்வத்துக்கு அதிபதியா திகழக்கூடியவர், வற்றாத செல்வத்தை நமக்கு கொடுக்கக்கூடியவர். நம்ம எல்லாருக்குமே பணம்ங்கிறது நம்ம வாழ்க்கையில ரொம்பவும் முக்கியம். எப்பவுமே நம்ம கிட்ட பணம் இருந்துட்டே இருக்கணும்னு தான் நம்ம எல்லாருமே நினைப்போம். அந்த மாதிரி எண்ணம் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த குபேர பூஜை செய்யறது ரொம்பவும் நல்லது. இந்த குபேரருடைய அருள் கிடைக்க குபேர தீபம் ஏத்தி நாம வழிபாடு செய்யலாம். இந்த தீபத்தை நாம வார வாரம் வியாழக்கிழமை நாட்கள்ல செஞ்சு வந்தோம்னா நம்ம வாழ்க்கையில எல்லா வளங்களும் நமக்கு கிடைக்கும். இந்த குபேரர் வழிபாட்டுக்கு நாம எப்படி எல்லா ஏற்பாடுகளும் செய்யணுங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். நான் வந்து காமாட்சி அம்மன் விளக்குல நெய் ஊத்திருக்கேன். இதுல வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை தூளாக்கி போட்டுட்டு கூடவே கொஞ்சம் ஜவ்வாதியும் மேல போட்டுக்கிறேன். விளக்கு எரியும் போது அந்த நெய் உருகும். நெய் உருகும் போது அதுல இருக்கிற பச்சை கற்பூரமும் ஜவ்வாதும் நெய் கூட சேர்ந்து நல்ல ஒரு தெய்வீகம் கலந்த ஒரு வாசனை கொடுக்கும். இன்னைக்கு நான் வந்து இந்த திரி ஸ்டாண்ட் வச்சு நான் தீபம் ஏத்த போறேன். இந்த ஸ்டாண்ட் வந்து பித்தளை கடையில எல்லா கடையிலுமே கிடைக்கும். இப்பெல்லாம் வந்து வெத்தலை பாக்கு கடை, பூஜை சாமான் எல்லாம் விற்கிறாங்க இல்லையா, அந்த கடையில இந்த ஸ்டாண்ட் எல்லாம் வச்சிருக்காங்க. நான் அந்த மாதிரி ஒரு கடையில இருந்து தான் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து நல்லா கெட்டியா இருக்கு. இது ஒரு ஸ்டாண்ட் வந்து 50 ரூபான்னு நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இன்னைக்கு வந்து காமாட்சி அம்மன் விளக்குல நான் வந்து சிகப்பு நிற திரி போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் நான் வந்து குபேரருக்கான விளக்கு வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன். குபேரருக்கு பிடிச்ச நிறம் வந்து பச்சை நிறம். அதனால வந்து பச்சை நிற திரிய நான் வந்து குபேரர் விளக்குல போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து எப்பவுமே ஏத்துற அகல் விளக்கு. இதுல வந்து பஞ்சு திரியே நான் வந்து எப்பவும் மாதிரி போட்டுக்கிறேன். நான் வந்து எப்பவுமே ஒரே ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு ஏத்துறதுனால அது கூட இந்த ஒரு அகல் விளக்கை எப்பவுமே ஏத்துறது வழக்கம். நம்ம எத்தனை விளக்குகள் நம்ம வீட்டுல ஏத்துனாலும் ஒரு மண் அகல் விளக்காவது நம்ம வீட்டுல ஏத்தணும்னு பெரியவங்க சொல்லுவாங்க.
இந்த குபேர தீபம் நாம நம்ம வீட்டில் ஏத்துறதுக்கான சரியான நாள் நேரம்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை 5 மணில இருந்து 8 மணி வரைக்கும் நம்ம வந்து இந்த விளக்கு ஏத்தி வைக்கலாம். இந்த விளக்கு ஏத்தி வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டு வாசல்ல தண்ணி தெளிச்சு மாக்கோலம் போட்டு வாசல்லையும் 2 விளக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாம இந்த விளக்கு வீட்டுக்குள்ள வைக்கணும். நிலைவாசல்ல மஞ்சள் குங்குமம் வச்சு புள்ளிகள் இல்லாத எலுமிச்சை பழத்தை எடுத்து ரெண்டா நறுக்கிக்கோங்க. அதுல ஒரு பகுதியில மஞ்சளும் இன்னொரு பகுதியில குங்குமமும் தடவி வச்சுக்கோங்க. இதை வந்து நிலைப்படியோட ஒரு பக்கத்துல மஞ்சள் தடவிய எலுமிச்சை பழத்தையும் மறுபக்கத்துல குங்குமம் தடவிய எலுமிச்சை பழத்தையும் வச்சுக்கோங்க. நிலைவாசல் ரெண்டு பக்கமும் பூவும் வச்சுக்கணும். தினமும் இந்த எலுமிச்சை பழத்தை வந்து மாத்திடுறது ரொம்பவும் நல்லது. இதுக்கப்புறம் நிலைவாசல்ல 2 விளக்கும் வச்சிருங்க. மாத்தும் போது அந்த காஞ்ச எலுமிச்சை பழத்தை நம்ம வந்து கால்படாத ஒரு இடத்துல எங்கேயாவது போட்டுடலாம். சிலைகளுக்கு படங்களுக்கெல்லாம் பூ வச்சு இப்போ எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சாச்சு. காமாட்சி அம்மன் விளக்குல இன்னைக்கு வந்து சாமந்தி பூ தான் வைக்க போறேன். இந்த சாமந்தி பூ வந்து நம்ம ஒரு பூ வச்சா கீழே விழுந்துரும். இது விழாம இருக்கிறதுக்கு இந்த மாதிரி 2 பூவை ஒன்னா சேர்த்து ஒரு நூலை வச்சு கட்டிக்கணும். இந்த மாதிரி கட்டிட்டு நம்ம வந்து விளக்கு மேல இந்த பூவை வச்சோம்னா கீழே விழாம இருக்கும். இப்படியும் வைக்கலாம், இல்லைன்னா இந்த 2 பூவையும் வந்து ஒன்னா சேர்த்து ஒரு ரப்பர் பேண்டை சுத்தி கூட நம்ம வந்து இதே மாதிரி வைக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து காமாட்சி அம்மன் விளக்கு பின்னாடி டபுள் சைட் டேப் ஓட்டிட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம் இந்த பூக்களை எல்லாம் வந்து ஒட்டி கூட வைக்கலாம். இதுல வந்து நம்ம இஷ்டம், நம்ம எப்படி அலங்காரம் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி நம்ம வந்து ட்ரிக்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்னைக்கு வியாழக்கிழமையா இருக்கிறனால சாய்பாபா கூட இன்னைக்கு வந்து ரொம்பவும் உகந்த நாள். சில பேர் வந்து என்கிட்ட அடிக்கடி கேக்குறீங்க, சாய்பாபா சிலைய வீட்டுல வச்சு வழிபடலாமான்னு. அது வந்து உங்க இஷ்டம். உங்களுக்கு இஷ்டம் இருந்தா நீங்க வந்து தாராளமா வீட்டுல வச்சு வழிபாடு செய்யலாம். நம்ம பூஜை அறையில எந்த பொருளை வைக்கணும் எந்த பொருளை வைக்க கூடாதுன்னு நிறைய ஆகம விதிமுறைகள் வந்து இருக்கு. இதுல இறந்தவர்கள் படத்தை தான் நாம வந்து நம்ம பூஜை அறையில வைக்க கூடாதுன்னு நம்ம சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா சாய்பாபாங்கிறவர் இறந்தாலும் கூட இரவா நிலையை அடைஞ்சவர். அதாவது அவர் வந்து ஜீவ சமாதி அடைஞ்சவர். அதனால அவரோட படத்தை வந்து இறந்தவர்களோட படத்தை கூட ஒப்பிடுறது சரியில்லைன்னு நான் நினைக்கிறேன். இவர மாதிரியே நம்ம வந்து சில மகான்கள், ரிஷிகள், சித்தர்கள், முனிவர்கள் படங்களை கூட நம்ம வந்து வீட்டு பூஜை அறையில வச்சு வழிபடுவோம். அதே மாதிரி தான் சாய்பாபாவும் இருக்கிறனால நம்ம வந்து தாராளமா வீட்டுல வச்சு வழிபாடு செய்யலாம். இன்னைக்கு நெய்வேத்தியத்துக்கு வந்து அவல் ஊற வச்சு அதை வந்து வடிகட்டி எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து தண்ணி இல்லாம நல்லா வடிகட்டிட்டு ஒரு கிண்ணத்துல போட்டு கொஞ்சம் வெல்லத்தை நல்லா தூவி விட்டு இதை வந்து பிரசாதமா எடுத்து வச்சுக்கலாம். இது கூட விருப்பம் இருந்தா கொஞ்சம் மேல வந்து உலர் திராட்சையும் போட்டுக்கலாம். அவல் பிரசாதம் வந்து குபேரருக்கு ரொம்பவும் பிடிச்ச ஒரு பிரசாதமா இருக்கிறனால இன்னைக்கு நான் வந்து இதையே ரெடி பண்ணியிருக்கேன். காமாட்சி அம்மன் விளக்கு ஏத்தும் போது எப்பவுமே குலதெய்வத்தை நினைச்சுக்கிட்டு ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றேன்னு 3 முறை சொல்லிக்கணும். தீபம் ஏத்தாம செய்யக்கூடிய எந்த ஒரு வழிபாட்டுக்கும் பலன் கிடையாது. நம்முடைய வேண்டுதல் நிறைவேறதுக்கு கூட நாம முதல்ல தீப வழிபாட்டை தான் மேற்கொள்ளணும். தீபம் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய இருளை நீக்கி பிரகாசத்தை தருவது போல நாம ஏற்றக்கூடிய தீபமானது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் துயரங்களையும் நீக்கி நம்ம வாழ்க்கை பிரகாசம் அடைய வழி செய்யும். இந்த குபேர விளக்கை வந்து நிறைய பேர் வாசல்ல ஏத்தி வைப்பாங்க. அந்த மாதிரி வைக்க கூடாது. வாசல்ல எப்பவுமே அகல் விளக்கு இல்லைன்னா மாட விளக்கு தான் நம்ம வந்து வைக்கணும். குபேர விளக்கை வந்து நாம எப்பவுமே பூஜை அறையில தான் நம்ம ஏத்தி வைக்கணும். தீபம் எப்பவுமே குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது எரியணும். தீபத்தை எப்பவுமே வாயால ஊதி அணைக்க கூடாது.
ஒரு தூண்டுகோலை வச்சு அந்த திரியை பின்னாடி இழுத்து விட்டு நாம அப்படிதான் வந்து தீபத்தை அணைக்கணும். எந்த ஒரு மந்திரமும் சொல்ல தெரியலனாலும் நம்ம அந்த தீபம் ஏத்தும் போது கடவுளுடைய திருநாமத்தை சொல்லிக்கிட்டே நாம தீபம் ஏத்தலாம். அது ரொம்பவும் உத்தமம். நைவேத்தியத்துக்கு அவல் பிரசாதம் தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை. உங்க வீட்டுல என்ன இருக்கோ, நீங்க தினமும் சமைக்கிற சாதமா இருந்தா கூட அதுல கொஞ்சம் வெல்லத்தை தட்டி போட்டு ஒரு ஏலக்காயை மேல வச்சு நீங்க அதை கூட நெய்வேத்தியமா படைக்கலாம். நிலைவாசல்ல 2 விளக்கு வச்சதுக்கு அப்புறம் தான் நாம வீட்டுக்குள்ள வந்து இந்த விளக்கு ஏத்தணும். இந்த மாதிரி நாம செய்யறதுனால நம்ம குடும்பத்தில் உள்ள சங்கடங்கள், துன்பங்கள், கடன் பிரச்சனைகள் எல்லாமே வந்து பனி போல கரையும்னு சொல்லுவாங்க. குபேரர் வந்து நமக்கு தங்கு தடை இல்லாத செல்வத்தை அள்ளி கொடுப்பார். பொதுவா வந்து இந்த லக்ஷ்மி குபேரர் பூஜையை தீபாவளி நாள்ல தான் செய்வாங்க. ஆனா அந்த அளவுக்கு நாம செய்யலனாலும் மற்ற எல்லா வியாழக்கிழமை நாள்லயும் நாம அந்த குபேரருக்காக ஒரு தீபத்தை ஏத்தி வச்சு நாம வழிபடலாம். கடன் தொல்லை, வியாபாரத்துல நஷ்டம் அடைஞ்சவங்க 5 வியாழக்கிழமை தொடர்ந்து மாலை நேரத்துல இந்த மாதிரி குபேர தீபம் ஏத்தி லக்ஷ்மி குபேரர் நாமம் சொல்லி வழிபாடு செஞ்சு வந்தா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். தீப தூப ஆராதனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் லக்ஷ்மி குபேரருக்கு அக்ஷதையும் பூக்களும் போட்டு வேண்டிக்கணும். இந்த லக்ஷ்மி குபேரர் பூஜைங்கிறது சாட்சாத் அந்த மகாலட்சுமி தாயாரையே நம்ம வீட்டுக்கு அழைக்கிற ஒரு வழிபாடாகும். வார வாரம் நாம இந்த மாதிரி வழிபடும் போது குபேர பகவானுடைய 108 போற்றிகளை சொல்லி நாம வழிபடலாம். குபேரர் ஸ்துதியை சொல்லி நாம உதிரி பூக்களை போட்டு அர்ச்சனை செய்யலாம். குபேரர் ஸ்துதி தெரியலனா குபேராய நமக தனபதியே நமகங்கிற இந்த மந்திரத்தை நாம 108 முறை உச்சரிக்கலாம். இந்த மாதிரி லக்ஷ்மி குபேரர் சிலையோ படமோ இருந்தா நாம நம்ம பூஜை அறையில வடக்கு பார்த்த மாதிரி தான் வைக்கணும். அதே மாதிரி தீபமும் நம்ம வடக்கு பார்த்த மாதிரி தான் ஏத்தி வைக்கணும். மந்திரம் எதுவும் சொல்ல முடியலனாலும் நாம இந்த மாதிரி கேட்டுக்கிட்டே கூட நாம இந்த பூஜை வழிபாடு செய்யலாம். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ரீம் ஸ்ரீம் குபேராய அஷ்டலக்ஷ்மி மம் கிருஹே தனம் புரய புரய நமஹ. இது வந்து குபேர அஷ்டலக்ஷ்மி மந்திரம். இது மாதிரி குபேர மந்திரம், குபேர தனப்பிராப்தி மந்திரம், குபேர காயத்ரி மந்திரம், இந்த மாதிரி எது வேணாலும் சொல்லலாம். இந்த மந்திரங்கள் எல்லாம் நாம உண்மையான ஒரு நோக்கத்துக்காக மட்டுமே உச்சரிக்கணும். இந்த மாதிரி நாம சொல்லும் போது நமக்கு நல்ல செல்வத்தையும் செழிப்பையும் ஆசீர்வாதத்தோட கடன் நெருக்கடியையும் நீக்கும்னு சொல்லப்படுது. மந்திர உச்சரிப்பின் மற்ற வடிவங்களைப் போலவே குபேரர் மந்திரங்களும் கூட எதிர்மறையை நீக்கி நேர்மறையான ஒரு சூழலை உருவாக்கக்கூடியது.
இந்த மாதிரி மந்திரங்களை உச்சரிக்கிறதுங்கிறது மன அமைதியை அதிகரிச்சு நம்ம கவலைகள் எல்லாத்தையுமே குறைக்கவும் வழிவகுக்கும். இது குபேரர் மந்திரத்துக்கு மட்டும் இல்ல, பொதுவா எல்லா மந்திரத்துடைய தியான பயிற்சிக்கும் பொருந்தும். இன்னைக்கு நான் எங்கள் வீட்டில் வியாழக்கிழமை தோறும் செய்யக்கூடிய குபேரர் வழிபாட்டு முறையை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். தீபாவளி அன்றைய நாள் நம்ம செய்யக்கூடிய லக்ஷ்மி குபேரர் பூஜையும் நான் ஒரு பதிவாகவே கொடுத்துருக்கேன். அதுக்கான லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். வேணும்னா நீங்கள் அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த பூஜை வழிபாட்டில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்கலாம். முடிஞ்ச வரைக்கும் உடனுக்குடனே பதிலளிக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். அப்படியே பதிலளிக்கலைனாலும் ஏதாவது ஒரு வீடியோவில் அதுக்கான பதிலை கண்டிப்பாக நான் கொடுத்துருவேன். அதனால என்னோட வீடியோஸை கண்டினியூஸாக பாருங்கள். இதோட இந்த பதிவை இங்கே முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.